Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இப்போ லக்ன பலன் பார்க்குறோம். மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு ஆங்கில வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம ஏன் இங்கே லக்ன பலன் பார்க்குறோம் அப்படின்னா, எல்லோரும் ராசி பலன் சொல்லுவாங்க, நானும் ராசி பலன் சொல்கிறது உண்டு. ஆனால் ராசியை காட்டிலும் லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பிறந்த நேரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளி தான் லக்னம். அதன் அடிப்படையில் கிரகங்களுடைய பெயர்ச்சியை வச்சு இந்த 2025 மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். அப்படி மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நிறைய மாற்றங்கள் நடைபெற இருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் 2025 கிட்டத்தட்ட முக்கியமான கிரகங்கள் அத்தனையும் பெயர்ச்சியாக இருக்கிறாங்க. முதல்ல இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. சனி பகவான் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கும்பராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்தவர் மார்ச் 29ஆம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி. அடுத்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த வருஷம் இருக்குது. திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 14ஆம் தேதி இதுவரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பார்த்திங்கன்னா இதே மே மாதம் அதிலிருந்து ஒரு 4 நாள் கழித்து 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ராகு கேதுகள் எதிர்மறையாக செல்லக்கூடிய கிரகம், பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம். அப்படி பார்க்கிற போது ராகு பகவான் மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஆக இந்த 2025 4 முக்கியமான கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது பெயர்ச்சி நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றங்களை செய்ய இருக்கிறாங்க. அந்த மாற்றங்கள் என்னவாக இருக்கும், அது என்ன மாதிரியான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ இந்த லக்னத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த பலன்களை பார்க்குறது கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கான இந்த பலன்கள் கொஞ்சம் நீளமாக இந்த வீடியோ இருக்கும். பொறுமையாக கேளுங்க, நிதானமாக கேட்டு அது என்ன மாதிரியான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குங்கிறத நோட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு அடிப்படை உண்மையை நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள், எல்லா கிரகங்களும் சுமாரான கிரகங்கள்.
ஏன்னா இந்த நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்தாக வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா குரு பகவான் நமக்கு செஞ்சார்னா சனி பகவான் செய்ய மாட்டார், சனி செஞ்சால் கேது செய்ய மாட்டார், கேது பகவான் செஞ்சால் ராகு செய்ய மாட்டார். இப்படி ஏதோ ஒரு கிரகங்கள் நம்மளை ஆளுமை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மேஷலக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். இங்கே சனி பகவான் தான் இருக்கும் இடம் தான் பார்க்கும் இடம், குரு பகவான் தான் இருக்கும் இடம் தான் பார்க்கும் இடம், ராகு கேது கிரகங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், அவங்க எந்தெந்த நட்சத்திரத்திலெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்க, இது அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், இது ஓராண்டுகளுக்கான பலன். பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த வீடியோவை கேளுங்க. பொதுவாகவே மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு முதல்ல இந்த சனி பகவான் இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்தார். அவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் 12ஆம் இடம் அப்படின்னாலே முதலீடுன்னா அர்த்தம். முதல்ல நீங்கள் அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்திற்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். ஆக இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் 2ஆம் இடம் அப்படின்னாலே லைஃப்பில் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் நம்ம கையில் ஏதோ ஒரு ரூபத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இதை மறந்துடாதீங்க. அப்படி பார்க்கிற போது உங்கள் கையில் பணம் தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு மெயினாக அவர் பார்க்குறது சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ நம்முடைய ப்ரொஃபஷன், நம்முடைய கெரியர், நம்முடைய ஜாப், ஸோ இது அத்தனையுமே சனி பகவானுடைய பார்வை இருக்கும் பொழுது மிகப்பெரிய வாழ்க்கையில் நமக்கு ஒரு முன்னேற்றம் உண்டு. எப்போன்னா மார்ச் மாதத்தை கடைசியிலிருந்து சனி பகவானுடைய பெயர்ச்சி நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு பெஸ்ட்டு ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்கள் லைஃப்பில் இருக்குது. நீங்கள் ஆல்மோஸ்ட் ஏற்கனவே ஜாப்பில் இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்க. இங்கே வேலை அப்படின்னா நீங்கள் எந்த சர்வீஸில் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், எனி அதர் எம்என்சியில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், அது ஏதாவது ஒரு பெரிய ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் இருக்கலாம். எதில் இருந்தாலும் சரி, இந்த சனி பகவானுடைய இந்த 2025 பெயர்ச்சி உங்களுக்கு வேலை வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். யாரெல்லாம் வந்து லைஃப்பில் பெரிய லெவலில் ஜாப்பை தேடிட்டு இருக்கீங்களோ ஜாப் உண்டு. எனக்கு பெரிய லெவலில் ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு வேலைக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வயசுக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பாத்தியம் டெஃபினட்டாக இந்த 2025 உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், ஜாப்லெஸ்ஸாக இருக்கேன், ஐடியலாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும், ஸோ என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மார்ச் மாதம் எண்டில் இருந்து அவர் நல்ல சர்வீஸை உங்களுக்கு வேலையே கொடுப்பார். நான் ஏற்கனவே வேலையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு நல்ல ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஆக லைஃப்பில் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க. இந்த 2025 ஏதோ ஒரு ரூபத்தில் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுடைய ஜாபில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கரியரில் நீங்கள் நல்லா முன்னுக்கு வருவீங்க. கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இந்த வருஷம் உங்களுக்கு டெஃபினட்டாக உங்களுக்கான ஒரு ரெகக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுடைய உழைப்பு மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருந்த நிலைமைகள் மாறி உங்களுக்கான நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வேலையில் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் ஜாப்பில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. யாரெல்லாம் உங்களுடைய ஜாப்பில் இடமாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, ஏன்னா சனி உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடம் என்பது இடமாற்றம், ஊர் மாற்றம். ஆக முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களை நீங்கள் வாழ்க்கை நடத்துவதை குறிக்கக்கூடியது. அப்படி பார்க்குற போது ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைக்கும். இல்லை உங்களுடைய ஜாப்லேயே உங்களுக்கு இன்னர் சேஞ்சஸ் எதுவும் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமே இல்லை, யாரெல்லாம் வந்து ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவ், போனஸ், வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டு, இதெல்லாமே உங்களுடைய ஜாப்பில் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆர் அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத பொருள் வரவும் தன வரவும் உங்களுடைய கரியரில் இருக்குது. இது அத்தனையும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த சனி பகவானுடைய பார்வை, நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க இந்த வருஷம் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் மாத்திரமல்ல, அடிக்கடி ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதோட நீங்கள் வந்து பெரிய லெவலில் லோன் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு லோன் கிடைக்கும்.
நீங்கள் யாரெல்லாம் என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். இது அத்தனைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதோட நீங்கள் நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வேலையாட்கள் கிடைப்பார்கள். இது எல்லாமே இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வருஷம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்த்து 12ஆம் இடத்துலேருந்து பார்க்கிறது. 6ஆம் இடம் நோய், 12ஆம் இடம் விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். ஸோ உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நோயின் காரணமாக வைத்திய செலவுகள் நிறையா இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு அப்டமனில் பிரச்சனை, அடி வயிற்றுல பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளங்கள், அதோட உங்களுக்கு முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனைகள், இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆக சின்ன பிரச்சனைனாலும் உடம்புல நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். நான் அறிமுகத்திலேயே சொல்லிட்டேன், கிரகங்கள் வலிமையானது, நாம் எல்லோரும் சாதாரண மனிதர்கள். எந்த சனி பகவான் நமக்கு வாழ்க்கையில் நன்மையை செய்கிறாரோ அவரை ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு தீமையும் செய்வார். ஆக 6ஆம் இடம் நம்முடைய ப்ரொஃபஷன், கெரியர், ஜாப், 6ஆம் இடம் நோய். ஒருவேளை உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க, எனக்கு இஎம்ஐ இருக்குது, நிறைய கடன் வாங்கியிருக்கேன், வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். இல்லைன்னா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய லக்னத்துக்கு 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்படி இருந்தாலும் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய வேலையில் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, அண்டு சேஞ்ச் ஆஃப் இடமும் இருக்குது. இது அத்தனைக்குமே இந்த வருஷம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது அத்தனைக்கும் மீறி நான் பெரிய லெவலில், அதாவது என்னுடைய வேலையில் நான் ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறேன் அல்லது ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கம்பெனி மாறுங்க, வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது உங்களுடைய மேஷ லக்னத்தில் சனி பகவான் உங்களுக்கு செய்யக்கூடியது. அது மட்டுமல்ல, நீங்கள் லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் முதல்ல நான் சொன்னது மாதிரி யாராவது அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் மேலே நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆன்சைட்டுக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. உலகம் முழுவதும் ஆன்சைட்டில் போகிறதுக்கு நிறைய ப்ராப்ளங்கள் இருந்தால் கூட மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இது சனி பகவான் நமக்கு செய்யக்கூடிய பலன்கள். அடுத்தபடியாக குரு பகவான் உங்களுடைய மேஷ லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு வர்றார். 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சிகள். ஆக இந்த 2025 நீங்கள் இந்த மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லைஃப்பில் நீங்கள் யாரை நம்பியிருக்கீங்களோ ஏதோ ஒரு விதத்தில் உதவி பண்ணுவாங்க. நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, யார்கிட்ட இருந்தாலும் நீங்கள் உதவியை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். இது அத்தனையுமே இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறீங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு மேரேஜ் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் திருமணம் மறுக்கப்பட்டிருக்கோ அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணத்திற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதுலேயும் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் நல்லா இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே குரு பகவான் உங்களுடைய மேஷ லக்னத்துக்கு அவர் வந்து உங்களுடைய 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்குறார். இந்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக சனி குரு உங்களுக்கு நல்ல பலன்களை செய்கிறதுக்கு இருக்காங்க. சனி பகவான் உங்களுக்கு மேஷ லக்னத்துக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றாரு. இங்கே முக்கியமான விஷயம் ராகு கேது பெயர்ச்சி. மேஷ லக்னத்துக்கு ராகு 11ல் கேது 5ல் இருக்கார். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. உங்களுடைய அண்டர் எஜுகேஷனில் ரொம்ப ரொம்ப கவனம். ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. இந்த வருஷத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு, அம்மா விட்டு நீங்கள் பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் பாஸ்போர்ட், வீசா ஏதோ அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இந்த வருஷம் உங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய ஈடுபாடுகள் பெரிய லெவலில் உங்களுடைய சொசைட்டியில் சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். இது அத்தனையுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய சர்வீஸுக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பார். இன்னொரு பக்கம் கேது பகவான் உங்களுடைய சர்வீஸில் சில சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார்.
நாம் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள், இதையும் கேது பகவான் செய்கிறதுக்கு இருக்கார். இந்த அத்தனை பலன்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்களுடைய தன்மை சற்று கூடும் அல்லது குறையும், அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வருஷத்தில் இந்த பலன்கள் மேக்சிமம் உங்களுக்கெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ நீங்கள் இந்த பலனை கேளுங்க. இந்த பலனிலிருந்து நாம் இன்னும் கொஞ்சம் நல்ல பலன் அடைவதற்கு இந்த வருஷம் முழுவதுமே வாய்ப்பு இருந்தால் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் தன்வந்திரியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கும் பொழுது சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. துர்க்கை அல்லது காளியை வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.